ஃபஸ்ட் டைம் மூட்டை தூக்கும் போது இடுப்பாண்டை பிடிச்சிக்கோங்க, அப்படியே அப்படி ஒரு அது ஒரு வலி. இப்போ குழந்தை பெற்றா ஊசி போட்டால் வலிக்குன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு வலி, அது சொல்ல முடியாது, அது உட்காரவே முடியாதுக்கா, அந்த மாதிரி வலிக்கும்.
ம்.
ஒரு ஒரு மூட்டை எண்பது கிலோ இருக்கும், எழுபது கிலோ இருக்கும். மோஸ்ட்லி வந்து நான் தூக்கி இருக்கிற வெயிட்டில் அதிகம்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு கிலோ நான் தூக்கியிருக்கேன்க்கா, பல்லாவரத்தில் தூக்கியிருக்கேன்.
அப்பா!
வீட்டில் சொல்லுவாங்க, நீ நல்லா தானே வியாபாரம் பண்ணுற, இவ்வளோ கஷ்டப்படுறல, நீ வெ வெளியில் எடுத்து போடலாம்ல, மற்றவங்களுக்கும் காமிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் சொன்னாங்க. வெளி எனக்கு வீட்டில் ஃபுல்லாக சப்போர்ட்க்கா எங்கள் வீட்டில். சரி சொன்னாங்கன்ட்டு நான் எடுத்து போட்டேன். இந்த மாதிரி மூட்டை தூக்குறது, அதுக்கப்புறம் வியாபாரம் பண்ணுறது, கத்தி வியாபாரம் பண்ணுறது, அது எல்லாமே எடுத்து போட்டு பார்த்தா வியூஸ் போச்சு.
ம்.
அதுலேருந்து கண்டினியூ பண்ணேன் நான். சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா எனக்கு திருவண்ணாமலை. நாங்கள் சென்னைக்கு ஃபஸ்ட் டைம் வரும்போது அப்போ வீடு இருக்காது, எதுவுமே இருக்காது, போட்டுக்க ட்ரெஸ் இருக்காது.
ம்.
ஒரு நான் வந்து எனக்கு ஒரு ரெண்டு மூணு வயசு இருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். அப்போதுலேருந்து நாங்கள் அந்த மார்க்கெட்டில் தான், கோயம்பேடு மார்க்கெட்டில் தான் தூங்குவோம். மார்க்கெட்டில் இருக்குன்னாலே தெரியும்ல, அத்தனை ஆம்பளைங்க, ஒரு பொண்ணுனா எப்படி அந்த நைட்டில் தூங்கணும்னா இவ்வளோ கஷ்டம்.
ம். ம்.
யாராச்சும் வந்து நம்ம தூங்கும் போது பக்கத்தில் வந்து படுத்துருவாங்க. அப்போ வந்து எங்கள் அம்மா தான் வந்து எங்களை பார்த்துப்பாங்க. நாங்கள் தூங்கும் போது அவங்க தூங்க மாட்டாங்க, அவங்க தூங்கும் போது நாங்கள் தூங்க மாட்டோம். அப் அப்படி தான் இருப்போமே.
ஐயோ!
இப்போ எனக்கு நடிக்கணும் தாங்க ஆசை, எதுலையாச்சும் நடிக்கணும் நடிக்கணும்.
ம்.
நடிக்கிறதுக்கு தேடி போனால் நம்மளை யூஸ் பண்ணிக்க தான் பார்க்குறாங்க. நீ வந்து நான் சொல்கிற மாதிரிலாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படியே டேரெக்டாகவே கால் பண்ணி சொன்னாங்க. கல்யாணம் பண்ணீங்கன்னா இருப்பீங்கல்ல, அவங்க கூட இருக்கிற மாதிரி நினச்சி எங்கள் கூட இருங்க, நீ நான் உனக்கு எல்லா வாய்ப்பும் வாங்கி தரேன் அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்.
பயமாக இருந்துச்சு. இதில் நம்ம கத்தி கத்தி வியாபாரம் பண்ணுறோம்ல, அந்த கத்தி வியாபாரம் பண்ணுறதுல வந்து நிறைய பிரச்சனை. இப்போ இதில் பார்க்குறவங்களே நிறைய பேர் சிரிக்கிறாங்க. டேரெக்டாக அங்கே பல்லாவரத்துக்கு வந்து நிறைய பேர் நிறைய பசங்க கலாய்க்கிறாங்க. ஒரு மாதிரியா பத்து ரூபா பத்து ரூபான்னு வியாபாரம் பண்ணுற பொண்ணு தானே இது, பத்து ரூபா பத்து ரூபான்னு வியாபாரம் பண்ணுற பொண்ணு தானே இது அப்படியே நிறைய யூடியூப்லாம் வர ட்ரோல் பண்ணிலாம் வர போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது லைட்டாக கஷ்டமாக இருந்தாலும் நான் என் வாழ்க்கையில் பார்க்காத கஷ்டமாக இதுன்ட்டு அப்படியே கம்முன்னு விட்டுறது. இப்போ நமக்கு டக்குன்னு உட்காந்துட்டே வியாபாரம் பண்ணும்போது பின்னாடி முதுகு வலி அப்படி வலிக்கும்க்கா. வெயில் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே ரொம்ப அடிக்கும், அப்படியே ஸ்கின்னுலாம் எரியும். எனக்கு பழகிருச்சு, இப்போ பழகிருச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கை கால்லாம் எரியும், முதுகு வலிக்கும், கால் நீட்டி போட்டு உட்காரணும்னு தோணும், தண்ணி தாகமாக இருக்கும், ரெஸ்ட் ரூம் வரும்க்கா, போக முடியாது, அந்த மாதிரி வலிலாம் வரும்.
வணக்கம்.
வணக்கம்க்கா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க்கா.
இன்ஸ்டாகிராமை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் வந்து செம்ம வைரல் அப்படின்னு தான் சொல்லணும். ஆ, முதல்ல இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க அதை சொல்லுங்கள். சோஷியல் மீடியா எப்படி உங்களுக்கு பழக்கமாச்சு?
இல்லைக்கா, நான் அந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறதே வந்து வீட்டில் சொல்லுவாங்க, நீ நல்லா தானே வியாபாரம் பண்ணுற, இவ்வளோ கஷ்டப்படுறல, நீ வெ வெளியில் எடுத்து போடலாம்ல, மற்றவங்களுக்கும் காமிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் சொன்னாங்க. வெளி எனக்கு வீட்டில் ஃபுல்லாக சப்போர்ட்க்கா எங்கள் வீட்டில். சரி சொன்னாங்கன்ட்டு நான் எடுத்து போட்டேன். இந்த மாதிரி மூட்டை தூக்குறது, அதுக்கப்புறம் வியாபாரம் பண்ணுறது, கத்தி வியாபாரம் பண்ணுறது, அது எல்லாமே எடுத்து போட்டு பார்த்தா வியூஸ் போச்சு.
ம்.
அதுலேருந்து கண்டினியூ பண்ணேன் நான் வீடியோ போடுறதுக்கு.
ஓகே. என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
நான் டென்த்து வரைக்கும் தாங்க படிச்சிருக்கேன்.
அதுக்கப்புறம் எப்படி நீங்கள் வியாபாரத்துக்கு வந்தீங்க?
வீட்லேயும் வியாபாரம் தான் பண்ணுறாங்க, அதனால் வந்து வியாபாரத்துலேயே நானும் வந்துட்டேக்கா.
பட் படிப்பு நீங்கள் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினைக்கலீங்களா?
இல்லைக்கா, வீட்டில் வந்து கொஞ்சம் சுச்சுவேஷன் காரணமாக வியாபாரத்தில்.
படிக்க வைக்க முடியாத நிலைமை.
ஆமாம் அப்படின்றதுனால என்னோட தேவையும் எங்கள் வீட்டில் இருக்கவங்களும் பார்த்துக்கிற, அம்மாவுக்கு கால் உடஞ்சிருச்சு, அக்காவும் கல்யாணம் பண்ணிட்டா, சரி நம்ம தேவை நம்ம தானே பார்த்துக்கணும் அப்படின்றதுக்கோசரம் நாங்கள் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்க வீட்டில் எத்தனை பேர்?
எங்கள் வீட்டில் மொத்தம் மூணு பேருக்கு, ஒரு அண்ணன், ஒரு அக்கா, நான்.
ஆ, அம்மா அப்பா.
ஆமாம், அம்மா அப்பா.
ஓகே, அம்மா அப்பா என்ன பண்றாங்க?
அம்மா அப்பா ரெண்டு பேராலுமே முடியாது. அம்மா மட்டும்தான், அப்பாவால் சுத்தமாக முடியாது. அம்மாவுக்கும் கால் உடஞ்சிருக்கு. அதனால நானும் எங்கள் அக்கா எங்கள் அண்ணன் நாங்கள் மூணு பேர் தான். அண்ணனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அக்காவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க பார்க்குறாங்க.
ஓ,
இப்போ நம்ம நம்ம தேவை நம்ம பண்ணிக்கணும்ல அப்படின்றதுக்கோசரம் தான் நானும் வியாபாரம்.
அப்பா அம்மாவை பார்த்துக்கணுன்றதுக்காக.
ஆமாம், அப்பா அம்மாவை பார்த்துக்கணும்.
ஆனா உங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் பேரே வந்து லட்டு அஃபிஷியல் அப்படின்னு.
ஆமாம், லட்டு.
பட் உங்களுடைய உண்மையான பேர் என்ன?
என்னோட உண்மையான பேர் வந்து விஜயசாந்திகா. ஷார்ட்டாக எல்லாரும் விஜின்னு கூப்பிடுவாங்க.
விஜய் சாந்தி. பட் ஏன் நீங்க லட்டுன்னு பேர் வச்சீங்க?
வீட்டில் லட்டு மாரி குண்டா இருக்க குண்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. வீட்லேயே வைக்க சொல்லிட்டாங்கக்கா லட்டுன்னு வை அப்படின்ட்டு.
ஓ,
அதனால வச்சுட்டேன்.
ஆனா இப்போ நீங்க இந்த வியாபாரம் அப்படின்றது முதல்ல எப்போ ஆரம்பிச்சீங்க? அது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எப்போ நீங்க?
அக்கா நான் ஒரு ஃபர்ஸ்ட்லாம் வந்து கரெக்டாக ஸ்கூலே போக மாட்டேன். வந்து வியாபாரத்தை பண்ணுறதுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு சென்னைக்கு, சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா எனக்கு திருவண்ணாமலை.
ம்
நாங்கள் சென்னைக்கு ஃபஸ்ட் டைம் வரும்போது எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா கிட்ட சண்டை போட்டாங்க.
ம் ம்
சண்டை போட்டு எங்கள் அம்மா சென்னைக்கு வந்தாங்க. வந்து அப்போ வீடு இருக்காது, எதுவுமே இருக்காது, போட்டுக்க ட்ரெஸ் இருக்காது, தலை சீவ மாட்டோம், எதுவுமே இருக்காது.
இப்போ அம்மா கூட நீங்க மூணு பசங்களும் வந்துட்டீங்க.
இல்லை, நானும் எங்கள் அக்கா மட்டும் வந்தோம். எங்கள் அப்பா வந்து எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் கூட இருந்தாங்க.
ஆ.
எங்கள் அம்மா எங்கள் ரெண்டு பேரையும் மட்டும் கூப்பிட்டு வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு நான் வந்து எனக்கு ஒரு ரெண்டு மூணு வயசு இருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். அப்போதுலேருந்து நாங்கள் அந்த மார்க்கெட்டில் தான், கோயம்பேடு மார்க்கெட்டில் தான் தூங்குவோம்.
ம். வீடு இருக்காது.
அப் அங்கேயே வீடு இல்லை, அங்கே தான்.
ஆ.
மழை வந்துச்சுன்னா கடையில் போய் படுத்துப்போம். அதுவும் வந்து மூணு மணி நாலு மணிக்கெலாம் சரக்கு இறங்குவோம் தெரியும்ல. அப்போ வந்து எழுப்பி விட்டுருவாங்க.
ம்.
அந்த டைமில் போயிட்டு நாங்கள் பை இருக்குல்ல, கோணி பை எடுத்துகிட்டு போயிட்டு காய் எதனா கீழே கிடந்துச்சுன்னா அதை பொறுக்கிட்டு வந்து மறுநாள் வந்து யாருக்கிட்டையாச்சும் விற்று அதை வச்சு தான் சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேயே தூங்கிடுவோம்.
ம்.
அந்த பிளாட்ஃபார்ம்லேயே, மார்க்கெட், கோயம்பேடு மார்க்கெட்லேயே அங்கேயே தூங்கிடுவோம்.
ம். ம். ம்.
அப்படி இருந்து தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வீடு வாடகை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு.
அப்போ அம்மாவால தான் நீங்க இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்தீங்க.
ஆமாம், அம்மாவால் தான். ஆமாம், அம்மா தான் கோயம். எங்கள் அம்மாவுக்கு எதுவும் தெரியாது, சென்னையை எங்கே என்னன்னு எதுவுமே தெரியாது. வந்தவொடனே கோயம்பேடுக்கு வந்தாங்க. கோயம்பேடுக்கு வந்து ஒரு பொண்ணாக அந்த கோயம்பேடில் எல்லாரும் ஆம்பளைங்க தான். எதனா ஒரு சண்டை வந்தால் கூட நீ என்ன பண்ணுற ஒரு பொண்ணு மார்க்கெட்டில் அப்படின்னு தான் கேட்குறாங்களோ வச்சு சப்போர்ட் பண்ண மாட்டுறாங்க. அந்த அளவுக்கு சப்போர்ட் கிடையாது. வெளியில பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டே கிடையாது.
ஆனா சொன்ன மாதிரி நீங்க கோயம்பேடு அவ்வளோ பெரிய சந்தை அது.
அதில் நாங்கள் தனியாக தூங்கிட்டு சின்ன சின்ன ஜட்டி போட்டுன்னு போட கூட ட்ரெஸ் இருக்காது, கிழிஞ்சு போன ட்ரெஸ் போட்டுட்டு.
அதுல நீங்க எந்த வயசுல இது நடந்தது?
இதெல்லாம் எனக்கு நான் இப்போ வரைக்கும் கூட நாங்கள் இப்போ தான் வந்து வீடு எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமாக தான் வீடு எடுத்தே இருப்போம். ஒரு பத்து வயசு பதினோரு வயசுலாம் கூட அதெல்லாம் நடந்தது.
அப்படிலாம் இருந்து கஷ்டப்பட்டு இப்போ வீடு வாடகை எடுத்து இப்போ இங்கே வந்திருக்கேன்.
ஆனா நீங்க சொல்றது வந்து எனக்கு கண்ணு முன்னாடியே வருது. இப்போ நீங்க அதே கோயம்பேடு மார்க்கெட்ல ஒரு வேளை சாப்பாடு இல்லாம
ஒரு வேளை சாப்பாடு அங்கே வந்து அந்த மெட்ரோ இருக்குல்ல, பூ மார்க்கெட்டுக்கு வெளியில் அந்த மெட்ரோவில் தான் நாங்கள் படுப்போமே.
ம்.
அதுக்கப்புறம் காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிட்டு அந்த உள்ள கடைங்கள்லாம் இருக்குல்ல, அந்த கடைங்களில் தூங்குவோம். இல்லைன்னா bus stand, Koyambedu bus stand, அங்கே ரொம்ப எங்கன்னா கஷ்டமாக இருந்துச்சுன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு போயிடுவோம். அங்கே தூங்கி நம்ம போகும்போதெல்லாம் அந்த இடம் நமக்கு ஞாபகம் வரும். நம்ம இங்கே படுத்துட்டு இருந்தோம், நடந்து போகிறது கூட நமக்கு எதுவும் இல்லை, இப்போ நம்ம வண்டியில் போகிறோம், ஸ்கூட்டியில் போகிறோம் அப்படின்ற ஒரு மைண்டு வந்துட்டே இருக்கும்.
இன்னைக்கு எப்படி இருக்கு ஒரு வீட்டுக்குள்ள பத்திரமா தூங்குறது உங்களுக்கு?
ரொம்ப நல்லா இருக்குக்கா. அது அது ஒரு ஃபீல் தான். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், நம்ம இதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். எதுவாக இருந்தாலும் யாரையும் எடுத்து எறிஞ்சு பேசணும், நமக்கு எல்லாம் தெரியும்ல. இந்த வயசுலேயே எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாச்சு, அப்படியே போயிட்டுருக்கு வாழ்க்கை.
என்ன வயசாகுது உங்களுக்கு விஜய்? இப்போ பதினெட்டு வயசு.
எனக்கு இப்போ தான் பதினெட்டு தான்க்கா.
இப்போ என்ன சாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க நீங்க?
ம் எனக்கு நடிக்கணும் தாங்க ஆசை. எதுலையாச்சும் நடிக்கணும் நடிக்கணும் நடிக்கிறதுக்கு தேடி போனால் நம்மளை யூஸ் பண்ணிக்க தான் பார்க்குறாங்க.
ம். வாய்ப்புகள் வந்ததா உங்களுக்கு?
வரல, வாய்ப்புலாம் வரல. நான் வாய்ப்பை தேடி போனேன்.
ம். ம்.
தேடி போன இடத்துல நம்மளை யூஸ் பண்ணிக்க பார்க்குறாங்க.
என்ன நடந்தது?
நீ வந்து நான் சொல்கிற மாதிரிலாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்றாங்க.
டைரக்டாவே உங்ககிட்ட சொல்றாங்க.
அப்படியே டைரெக்டாகவே கால் பண்ணி சொன்னாங்க. நான் நான் எப்படியே சொல்லிட்டேன், இல்லை நான் இப்படிலாம் இருக்க முடியாது, நீங்கள் எனக்கு வாய்ப்பு தர தேவையில்ல, பரவாயில்ல.
என்ன என்ன மாதிரி விஷயங்கள் சொன்னாங்க அவங்க?
அவங்க எப்படி சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து எல்லாருக்கும், அதாவது உங்கள் கல் கல்யாணம் பண்ணீங்கன்னா இருப்பீங்கல்ல, அவங்க கூட இருக்கிற மாதிரி நினச்சி எங்கள் கூட இருங்க. நீங்கள் வெளியே போனீங்கன்னா நிறைய பேர் இரு நிறைய பேர் கூட இருக்க சொல்லுவாங்க, நீ என் கூட மட்டும் பண்ணி முடிச்சிரு, நான் உனக்கு எல்லா வாய்ப்பும் வாங்கி தரேன் அப்படின்லாம் சொன்னாங்க. பயமாக இருந்துச்சு. சரி, அவங்க கூப்பிட்ற இடத்துக்கு கூட போக கூட முடியல, பயமாக இருந்துச்சு. அப்படியே நம்பர்லாம் பிளாக் பண்ணிட்டு
இது சீரியலா படத்துக்கா?
சீரியலில் இந்த மாதிரி நடந்துச்சு.
ஓ.
அதுலேருந்து வேணாம், எங்கள் வீட்டில் நான் இதை சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ இதெல்லாம் பண்ண தேவையில்ல, வீடியோ மட்டும் பண்ணு, வீடியோ மட்டும் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அதனால பண்ணிட்டு இருக்கேன்.
ஆனா இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோவர்ஸ் சேர்க்கறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. நிறைய பேர் வந்து காசெல்லாம் கொடுத்து ஃபாலோவர்ஸ் வாங்குறாங்கன்னெல்லாம் சொல்றாங்கல்ல.
ம்
ஆனா அந்த இடத்த பார்க்கும்போது நீங்க ஆஹ், உங்களுக்கு ஆர்கானிக்கா எத்தனை ஃபாலோவர்ஸ், மூணு லட்சத்துக்கு மேல நீங்க வச்சிருக்கீங்க.
எனக்கு ஆமாம், மூணு லட்ச மூணு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் இருக்குது.
எப்படி இது நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? எப்படி உங்களுக்கு இருக்கு அத்தனை பேர்?
இன்ன எனக்கு வந்து இன்ன வரைக்கும் ஒரு பேட் கமெண்ட் கூட வரலக்கா. எல்லாம் சொல்கிறவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வயசில் நீ மூட்டை தூக்கி இவ்வளோ கஷ்டப்பட்டு காய் வியாபாரம் பண்ணுறியம்மா அப்படின்றவங்க தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. உன் வயசில் இருக்க பொண்ணுங்களாம் எப்படி எப்படியா இருக்காங்க, மாலுக்கு போகிறாங்க, அங்கே வராங்க, அப்படிலாம் இருக்காங்க, நீ இந்த மாதிரி கஷ்டப்படுறல. இப்போ நம்ம எங்கன்னா போனால் கூட, மா நீ ரொம்ப கஷ்டப்படுறம்மா, நல்லா இருப்பம்மா அப்படின்னு தான் சொல்கிறாங்களோ வச்சு இன்ன வரைக்கும் எனக்கு பேட் கமெண்டே வந்ததில்லை. அந்த ஒரு விஷயமும் இன்ஸ்டாவில் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.